Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டில் panipuri நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட் அதுக்கு வந்து நம்ம அந்த புதினா போட்டு செய்கிற தண்ணி நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. எந்த அளவு புதினா எடுக்கிறோமோ அதே அளவில் பாதி அளவு வந்து நம்ம கொத்தமல்லி எடுத்துக்கிடணும். 2 சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் காரம் நல்லா கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு பெரிய பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இந்த மிளகா நல்லா காரம்னால குட்டியாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கலாம். அப்புறம் ஹாஃப் லெமன் எடுத்துக்கிடுறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இந்த இலைகள்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூடயே 2 துண்டு இஞ்சி, அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பும் இதனுடைய சேர்த்துட்டு நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து வடிகட்டிக்கிடணும். கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம இது 3 மடங்கு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் வடிகட்டிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டிட்டேன். திக்காக இருக்கும், அதனால் நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். புளிப்பு, காரம், அப்புறம் உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கூடயே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு ஒரு 3 சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா நம்ம வந்து மசிச்சுக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு கையளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதனுடைய நம்ம சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இடித்து நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே கொஞ்சமாக நம்ம மசாலா பொடிகள்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், அல்லது சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஆல்ரெடி மிளகுத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு அந்த மசாலாலாம் எல்லா பக்கமும் உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது சப்புன்னு இருந்தால் நல்லாவே இருக்காது. அதனால நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையானதை சேர்த்துக்கோங்க. இப்போ panipuri வந்து வடகம் வடிவில் இப்போ கடையிலலாம் கிடைக்க ஆரம்பிச்சிட்டு எல்லா கடைகளுமே இருக்குது. நான் வந்து சரவணா ஸ்டோர் தாம்பரம் அங்கே வாங்கினேன். நார்மலாக இப்போ எல்லா கடைகளிலுமே கிடைக்கிது. ஒரு 100 கிராம் பாக்கெட் 25 ருபீஸ். அதில் 20 to 30 வடகம் இருக்குது. இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து நமக்கு சாப்பிடணும்னு தோன்ற டைமில் வந்து டக்குன்னு பொரித்து சாப்பிட்லாம். ஒரு 15 நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்றலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒரு 1/4 கப் மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம்ல அதை மாதிரி பிசைஞ்சி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு குட்டி ரிங் வச்சு நீங்கள் சின்ன சின்ன சர்க்கிள் ஷேப்புக்கு அதை மாவை எடுத்துட்டு ஆயிலில் போட்டு இதை மாதிரி பொரித்து எடுத்துடலாம். ஆயிலில் போட்டதும் ஒயிட் கலரில் வெளியில் எடுத்துடக்கூடாது. அப்போனா வெளியில் எடுத்தோன்னா சுருங்கிரும். அதனால் இதை மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போது அந்த பூரிகள்லாம் கொஞ்சமாக நம்ம மேலே மட்டும் உடச்சி விட்டுட்டு ஒவ்வொன்றுலையும் நம்ம இந்த மசாலா வந்து ஃபில் பண்ணிடலாம். நம்ம கடைகளில் வந்து இந்த பொரிச்ச panipuri வாங்கினோன்னா ரேட் நமக்கு அதிகமாக இருக்கும். ஒன்றுங்க வடகை மாதிரி கிடச்சிதுன்னா அது வாங்கிருங்க. இல்லைன்னா நம்ம அழகாக ரொம்ப சூப்பராக நம்ம ரவையும் மைதா மாவும் சேர்த்து செஞ்சுக்கலாம். மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு முக்கால் அளவு அல்லது பாதி அளவு மூழ்கிற அளவுக்கு நம்ம இந்த மசாலா உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு விரலில் மேலே உடச்சுட்டோன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து உடஞ்சிரும். அதுக்கடுத்து நம்ம உள்ளே வச்சிட வேண்டியதுதான். உள்ளே வச்சுட்டு இது கூட நல்லா மூழ்கிற அளவுக்கு இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.